ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், jayalalitha நடித்த முப்பது வெற்றி படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். jayalalitha நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது ஒவ்வொரு வருஷ வாரியாக பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெண்ணிற ஆடை ஆயிரத்தில் ஒருவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் குமரி பெண் யார் நீ நீ மோட்டார் சுந்தரம் பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நான் காவல்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் குடியிருந்த கோயில், மூன்றெழுத்து, கலாட்டா கல்யாணம், ஒளிவிளக்கு, ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நம் நாடு, தெய்வ மகன், அடிமை பெண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாட்டுக்கார வேலன், எங்கள் தங்கம், எங்கிருந்தோ வந்தாள், என் அண்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஆதிபராசக்தி, அன்னை வேளாங்கண்ணி, சவாலே சமாளி, குமரி கோட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பட்டிக்காடா பட்டணமா ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நீதி சூரியகாந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவன்தான் மனிதன், சினிமா பைத்தியம். இந்த படத்தில் கௌரவ வேடத்தில் மட்டும் jayalalitha வருவார். ஆக இந்த முப்பது படங்களும் jayalalitha நடித்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.